யூடியூப் மெய் அன்பர்களுக்கு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நாங்கள் சென்ற பதிவிலே ஆங்கில புத்தாண்டுக்கும் தமிழர் புத்தாண்ட பொங்கலுக்கும் நீங்கள் வீட்டில் விளக்கு ஏற்ற வேண்டும் என்று சொல்லியிருந்தோம். அந்த தைப்பொங்கலில் நாம் எப்படி விளக்கு ஏற்ற வேண்டும் என்பதை பற்றியும், அந்த தைப்பொங்கலில் இருக்கின்ற என்ன கிரக நிலையால் என்ன பிரச்சனை வருகிறது என்பதை பின்னால் உங்களுக்கு விளக்குகின்றோம். அதனால் ஏற்படக்கூடிய கஷ்டத்திலிருந்து நாம் வெளியில் வருவதற்கு என்ன செய்ய வேண்டும், அவற்றுக்கு என்ன நாம் செய்ய வேண்டும் என்பதையும் அவற்றுக்கு என்ன தேவை என்பதையும் நாம் இப்பொழுது பார்ப்போம். நான்கு அகல் விளக்கு, வேப்பெண்ணெய், நல்லெண்ணெய், இழுப்பெண்ணெய், நெய் அல்லது விளக்கு எண்ணெய், கேஸ்டர் ஆயில் வேண்டும், திரி. ஆக நாம் நமது வீட்டில் ஓரிடத்தில் நான்கு விளக்குகளை, முதல் விளக்கை வடகிழக்கு நோக்கியும், இரண்டாவது விளக்கை தென் கிழக்கை நோக்கியும், மூன்றாவது விளக்கை தென் மேற்கு நோக்கியும், நான்காவது விளக்கை வடமேற்கு நோக்கியும் நாம் வைக்க வேண்டும். அதில் திரியிட்டு வடகிழக்கு நோக்கி உள்ள விளக்கில் வேப்பெண்ணெயையும், தென் கிழக்கே நோக்கி இருக்கின்ற விளக்கில் நல்லெண்ணெயையும், தென்மேற்கில் உள்ள விளக்கில் இழுப்ப எண்ணெயையும், வடமேற்கில் உள்ள விளக்கில் விளக்கு எண்ணெயையோ அல்லது நெய்யையோ நீங்கள் ஊற்றி விளக்கை ஏற்ற வேண்டும். இதை நாம் எவ்வளவு நாள் செய்ய வேண்டும்? நீங்கள் ஒரு வாரம் செய்யலாம், அல்லது ராகு நட்சத்திரம் வரும்பொழுதோ அல்லது சனி நட்சத்திரம் வரும்பொழுதோ நீங்கள் இதை செய்யலாம். ஆக இது ஏன் செய்ய வேண்டும் என்றால், ராகுவோட நட்சத்திரத்தில் மாதம் பிறப்பது அவ்வளவு நல்லது அல்ல என்றும் சொல்கிறார்கள். அதற்கு விளக்கமாக சாஸ்திரத்தில் எப்படி திசைகள் என்னென்ன செய்யும் என்பதை நாம் தெரிந்து கொண்டால் அதனுடைய விளக்கம் உங்களுக்கு விரிவாக புரியும். நீங்கள் ஒரு நிலையான செயலை செய்கிறீர்கள் என்றால் அப்பொழுது உங்களுக்கு சூரிய திசை நடக்கிறது என்று அர்த்தம். நீங்கள் ஒரு நிலையற்ற செயலை செய்கிறீர்கள் என்றால் அப்பொழுது சந்திர திசை உங்களுக்கு நடக்கிறது என்று அர்த்தம். உங்களுக்கு செல்வாக்கு உயர்கிறது, செல்வாக்கு உங்களை நோக்கி வருகிறது என்றால் அப்பொழுது உங்களுக்கு செவ்வாய் திசை நடக்கிறது என்று அர்த்தம். நீங்கள் உங்களையே கெடுத்துக்கொண்டு அடுத்தவர்களையும் கெடுக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு ராகு திசை நடக்கிறது என்று அர்த்தம். நீங்கள் அனைவருக்கும் நன்மையை செய்ய வேண்டும், உங்களுக்கு நன்மை செய்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் உங்களுக்கு குரு திசை நடக்கிறது என்று அர்த்தம். பிறரை நீங்கள் பழிவாங்கவோ அல்லது அவர்களை கெடுக்கவோ நினைத்தால் உங்களுக்கு சனி திசை நடக்கிறது என்றார். உங்களுக்கு மட்டும் நல்ல புத்தியும் பிறருக்கு கெட்ட புத்தியும் வருகிறது என்றால் அப்பொழுது உங்களுக்கு புதன் திசை நடக்கிறது என்று அர்த்தம். பிறரை நீங்கள் கெடுக்க நினைத்தால் அப்பொழுது உங்களுக்கு கேது திசை நடக்கிறது என்று அர்த்தம். உங்களுக்கும் மட்டும் புண்ணியங்கள் வர வேண்டும் என்று நினைத்து நீங்கள் காரியம் செய்வீர்களேயானால் அப்பொழுது உங்களுக்கு சுக்கிர திசை நடக்கிறது என்று அர்த்தம். இப்படி இந்த பலன்களை சொல்லும் பொழுது இப்பொழுது நடப்பதற்கு அதற்கும் என்ன சம்பந்தம் என்று நீங்கள் கேட்கலாம். சந்திரன் சதய நட்சத்திரத்திலும் செவ்வாய் உடைய நட்சத்திரத்தில் சனியும் ஒரே வீட்டில் அமர்ந்திருக்கிறார்கள். சந்திரன் சனி, சனி இருப்பது செவ்வாயுடைய நட்சத்திரம், ஆக அவருடைய பகையானவருடைய நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறார்.
சந்திரன் அவருடைய பகையான நட்சத்திரமாகிய ராகுவில் அமர்ந்திருக்கின்றார்கள். ஆக சந்திரன், செவ்வாய், சனி, ராகு இவைகள் ஒரு அணுகுண்டு வெடிப்பது போல ஒரு அணுசக்தி சோதனை செய்வதற்கு ஒப்பான பலனை கொடுக்கக்கூடியவைகள். ஆக இந்த காலகட்டத்தில் அணுசக்தியை கூட எந்த நாட்டினராவது பரிசோதனை கூட செய்யலாம் என்று சொல்லுகிறது. ஆக நாம் நம் வீட்டில் இந்த விளக்கை ஏற்றி நாம் நன்மை அடைவோமாக. ஆக இப்படி நாம் பார்க்கும் பொழுது இந்த ராகு திசையானது மாதம் பிறப்பானது ஆங்கில பிறப்பு கேதுவுடைய நட்சத்திரத்திலும் தமிழர் திருநாள் தைப்பொங்கல் ராகுவோட நட்சத்திரத்திலும் பிறப்பதால் நம்மை கெடுப்பதற்கும் பிறரை கெடுப்பதற்கும் ஆக இருப்பதால் நீங்கள் உங்கள் வீடுகளில் இந்த விளக்கை ஏற்ற வேண்டும். அப்படி ஏற்றினால் உங்களுக்கு வரக்கூடிய கெடுதல்கள் குறையும், நன்மைகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். மற்றொன்று, உங்கள் வீட்டில் யாருக்காவது ராகு தசை நடந்தாலோ, இன்னும் ஒரு சில நாட்களில் ராகு தசை வரப்போகிறது என்றாலோ, அல்லது சனி தசை நடந்து கொண்டிருக்கிறது என்றாலோ, அல்லது நடக்க போகிறது என்றாலோ உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சரியில்லை என்றே அர்த்தம். ஆக நீங்கள் இதை நீங்கள் ஏற்றி செய்வீர்களானால் நன்மைகள் ஏற்படும். இப்படி ஏற்றிய பிறகு உங்களுடைய குடும்ப ஜோதிடர்களிடம் இதற்குள்ள விளக்கங்கள் அல்லது வேறு பரிகாரங்களையும் கேட்டு நீங்கள் செய்து கொள்ளலாம். அதற்காக நீங்கள் வெளியூர்களில் சென்றோ காளகஸ்திக்கு சென்றோ அங்கு அங்கு சென்றோ நீங்கள் பூஜை செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இதை நீங்கள் இதே போல செய்து நீங்கள் சரி செய்து கொள்ள முடியும். ஆக நீங்கள் உங்கள் வீடுகளில் குறைந்தது ஒரு வாரத்திற்கு இப்படி ஏற்றினால் மாசி மாத சிவராத்திரி வரை நீங்கள் செய்தீர்களேயானால் பனியால் ஏற்படக்கூடிய சகலவிதமான நோய்களும் மற்றும் நாட்டில் நடைபெறுகின்ற கெடுதல்கள் மற்றும் நிலையற்ற தன்மை இவைகள் விலகும். ஆக நாம் இதை செய்து நாமும் நம் நாட்டாரும் நல்லபடியாக வாழ இறைவனை வேண்டி உங்களை வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.